தேவியே சரணம். வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து, வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து, அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று. அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று. வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து, அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று. புன்னகை வதனம் காட்டிடுவாய், பூரிப்பை எங்களுக்கு கூட்டிடுவாய். புன்னகை வதனம் காட்டிடுவாய், பூரிப்பை எங்களுக்கு கூட்டிடுவாய். இன்னலை வெளியில் ஓட்டிடுவாய், இன்னலை வெளியில் ஓட்டிடுவாய். சந்தம் இசைக்கிறோம் அதை என்பாய் கேட்டிடுவாய். சந்தம் இசைக்கிறோம் அதை என்பாய் கேட்டிடுவாய். சந்தம் இசைக்கிறோம் அதை என்பாய் கேட்டிடுவாய். புன்னகை வதனம் காட்டிடுவாய், பூரிப்பை எங்களுக்கு கூட்டிடுவாய். இன்னலை வெளியினில் ஓட்டிடுவாய், சந்தம் இசைக்கிறோம் அதை என்பாய் கேட்டிடுவாய். சந்தம் இசைக்கிறோம் அதை என்பாய் கேட்டிடுவாய். வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து, அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று. பன்னீரால் செய்திடுவோம் அபிஷேகம், பறந்தோடி போகும் எங்களின் சோகம். பன்னீரால் செய்திடுவோம் அபிஷேகம், பறந்தோடி போய்விடும் எங்களின் சோகம். உன்னாலே குவிந்திடும் அம்மா யோகம், உன்னாலே குவிந்திடும் அம்மா யோகம். உந்தனுக்கு குடை பிடிக்கும் கருணாகம், உந்தனுக்கு குடை பிடிக்கும் கருணாகம். பன்னீரால் செய்திடுவோம் அபிஷேகம், பறந்தோடும் அம்மா எங்களின் சோகம். உன்னாலே குவிந்திடும் அம்மா யோகம், உந்தனுக்கு குடை பிடிக்கும் கருணாகம், உந்தனுக்கு குடை பிடிக்கும் கருணாகம். வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து, அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று. வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று. சந்நிதி வந்தோர்க்கு அருள் தேனூட்டுவாய், சதிமிகையோர் வன்முறைக்கு தீ மூட்டுவாய். சந்நிதி வந்தோர்க்கு அருள் தேனூட்டுவாய், சதி மிகுந்தோர் வன்முறைக்கு தீ மூட்டுவாய். புண்ணியலே எங்களுக்கு பூச்சூட்டுவாய், புண்ணியலே மங்கையர்க்கு பூச்சூட்டுவாய். எங்கள் புத்தியினை தாயே நீ கூர்திட்டுவாய், எங்கள் புத்தியினை தாயே நீ கூர்திட்டுவாய். சந்நிதி வந்தோர்க்கு அருள் தேனூட்டுவாய், சதியர்களின் வன்முறைக்கு தீ மூட்டுவாய். புண்ணியலே எங்களுக்கு பூச்சூட்டுவாய், புண்ணியலே எங்களுக்கு பூச்சூட்டுவாய். எங்களது புத்தியை நீ கூர்திட்டுவாய், எங்களது புத்தியை நீ கூர்திட்டுவாய். வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று. வண்ணப்பட்டாடை அணிந்து வைரமணி தேரில் அமர்ந்து அன்னையே நீ வலம் வருவாய் ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று, ஆடி வெள்ளிக்கிழமையன்று.